மகாபெரியவாச்சரணம். மற்றவர்களுக்கு உதவி செய்வது அப்படின்னு சொல்லும் பொழுது இது நமக்கு மட்டும் கிடையாது, நம் குடும்பத்தில் வரக்கூடிய எத்தனை தலைமுறைகள் உண்டோ அத்தனை தலைமுறைகளையும் காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நம்மளுக்கு ஒரு சின்னதாக ஒரு குழப்பம், தானம் தர்மம் ரெண்டு சொல்கிறாங்களே, இதில் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு நம்ம நினைப்போம். தானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பலன் எதிர்பார்த்து செய்வது அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மம் அப்படிங்கிறது வந்து எதிர்பாராமல் செய்வது, எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம செய்வது. இந்த தர்மத்துக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தர்மம் தலை காக்கும்னா அந்த இடத்துல தலை அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா தலைமுறையை குறிக்கிறது. அப்ப தர்மம் தலைமுறையை காக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னாடி செஞ்சவங்க யாராவது செய்த அந்த தர்மம் அவர்களுக்கு மட்டும் கிடையாது, வழி வழியாக வரக்கூடிய அத்தனை தலைமுறைகளையும் காக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால் தான் அந்த தர்மம் என்ற விஷயத்தை இன்னும் நாம் வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதும் அந்த தர்மத்தை நாம் விடாமல் இருந்தால் அத்தனை தலைமுறைகளையும் அழகாக வழிநடத்த செல்ல முடியும். அவர்கள் அனைவரையும் சந்தோஷமாக வைத்திருக்க முடியும். அவர்களுக்கும் நாம் ஒரு நல்ல வழியை காண்பித்ததாக ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். மகாபெரியவாச்சரணம்.